Champions Trophy இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர் தற்போது விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுல இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு போட்டிகளில் அபாரமாக வெற்றி பெற்றுவிட்டு மூன்றாவது போட்டி நாளை நியூசிலாந்துடன் தொடங்க இருக்காங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா தற்போது ரோஹித் சர்மா அவர்களுக்கு இந்த போட்டியில ஓய்வு கொடுக்கப்படும் அப்படின்னுமே சொல்லப்பட்டது. ஸோ சுப்மன் கில் அவர்கள் தான் கேப்டனாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா நேற்று தீவிர வலைப்பயிற்சியில ஈடுபட்டிருக்காரு. இதனால ரோஹித் சர்மா விளையாடுவது உறுதியுமே ஆகியிருக்கு. அதே வேளையில பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்துல கால்வலியால் அவதிப்பட்ட முகமது ஷமி அவர்கள் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்துல முகமது ஷமி விளையாடுவது கேள்விக்குறியாக இருக்காம். இதனால ஷமி அவர்களுக்கு பதிலாக அர்ஷதீப் சிங் விளையாட இருக்காரு. மேலும் கடந்த ரெண்டு ஆட்டங்கள்ல வாய்ப்பே கிடைக்காத வீரர்களுக்கு நியூசிலாந்து போட்டியில வாய்ப்பளிக்கப்படும் அப்படின்ற தகவலுமே கிடைச்சிருக்கு. அதாவது கே எல் ராகுலுக்கு பதிலாக இடது கை வீரர் ரிஷப் பண்ட் விளையாட இருக்காராம். குல்தீப் யாதவ் அவர்களுக்கு பதிலாக தமிழ்நாடு வீரர் மிஸ்டர் ஸ்பின்னர் வருண் சக்கரவர்த்தியும் விளையாட இருக்காரு. அதே போல அக்ஷர் பட்டேலுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர விளையாட வைக்க பிசிசிஐ முடிவு பண்ணிருக்காங்க. ரோஹித் சர்மா, சுப்மன் கில்லும் வழக்கம் போல ஓபனிங்ல களமிறங்க இருக்காங்க. விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் ரிஷப் பண்ட் மிடில் ஆர்டர்ல விளையாட இருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜா மற்றும் வருண் சக்கரவர்த்தி அப்படின்னு மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் களம் காண இருக்காங்க. ஸோ ஹர்திக் பாண்டியா ஆல்ரவுண்டர் வரிசையை நிரப்ப இருக்காரு. ஹர்ஷதீப் சிங் மற்றும் ஹர்ஷித் ராணா வேகப்பந்து வீச்சுல சாதிக்கவுமே இருக்காங்க. ஸோ இந்த லெவன்ஸ் அணி தான் பாத்தீங்கன்னா நாளை நடக்கவுள்ள நியூசிலாந்து போட்டியில கலந்து கொள்ளவுமே இருக்காங்க. இந்த ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய கிரிக்கெட் நியூஸ் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.